மதத்தின் துவக்கத்தில் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீதம் நூற்றி பதினைந்து பனிரெண்டாவது வசனத்தின் முற்பகுதி அந்த வசனத்தை முழுவதுமாக வாசிப்போமா கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அவர் ஆசீர்வதிப்பார் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் அவர் ஆர்வன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் இதுதான் நம்ம இந்த நாள் இரவில் சுருக்கமாய் தியானிக்கு போகிறோம் இதிலிருந்து ஒரு மூன்று காரியங்களை நாம் தேவனை குறித்து நின்று மாலையில் பார்க்க போகிறோம் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் அவர் மறக்கவும் செய்வாரா அப்படின்ற கேள்வி வருதில்லை கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அப்படின்னா நம்ம மறந்துடுவோம் அப்புறம் திடீர்னு நினைப்போம் கர்த்தர் அப்படிப்பட்டவரா கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் கர்த்தர் நம்மை மறப்பதே இல்லை இங்கே வந்து கத்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அப்படின்றதுடைய அர்த்தம் அதுவல்ல கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்றால் நம்மேல் கரிசனை உள்ளவராய் நம் நினைவாய் இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம் அவர் எப்பவுமே நம்மை குறித்து அக்கறை உள்ள தேவனாய் நம்மை குறித்து கரிசனை உள்ள தேவனாய் இருக்கிறார் ஒரு மூன்று காரியங்களை சுருக்கமாக வேகமாக நம்ம அவரை குறித்து பார்க்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஞாயிறு இல்லை ஒவ்வொரு மாத பிறப்பில் நம் ஆண்டோடைய சமூகத்திற்கு வரும்போது இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொண்டார் அதுக்கு தான் நம்ம வரும் வேதம் ரெண்டு காரியங்களை காட்டுது வேதத்தை ஒரு கண்ணாடி என்று சொல்லப்பட்டிருக்கு ஒன்று இதை பார்க்கும்போது நாம் எப்படின்னு சொல்லி காட்டுது நாம் இப்படி இல்லை நாம் அப்படி இல்லை நாம் இப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கோம்னு சொல்லி நம்மை காட்டுகிறது அது ஒரு கண்ணாடி என்ன ஒன்று அது கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறது அது கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறது இல்லையா இங்கே இந்த வேதத்திலேருந்து இன்று மூன்று காரியங்களே நான் தேவனை குறித்து பார்க்க போகிறோம் முதலாவது எபிரேயர் ஆறு பத்து வாசிப்போமா எபிரேயர் ஆறு பத்து ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதுக்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே அவர் மறக்கிறவர் அல்ல என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது முதல் காரியம் அவர் எதை மறக்க மாட்டாரா ரெண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு ஒன்று உங்கள் கிரியை இன்னொன்று உங்கள் அன்பின் பிரயாசம் அன்பின் பிரயாசம் ஹார்ட் ஒர்க் பார்ன் அவுட் ஆஃப் லவ் தேவ அன்பினால் நாம் எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்தையும் தேவன் மறக்கிறதற்கு அவர் அனுமதி உள்ளவர் அல்லது இந்த நாட்களில் ரிச்சிப்பை குறித்து ரொம்ப அந்த பார் அந்த கேட்டை ரொம்ப திறந்து சும்மா அவர் இயேசு தான் தேவம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம ரிச்சிக்கப்பட்டோன்ற அளவுக்கு கேட்டை ரொம்ப வயடாக திறந்து வச்சுட்டாங்க நிச்சயமாக அநேகர் தேவன் மேல் விசுவாசம் வைத்து ரிச்சிக்கப்பட்டு தேவனுடைய வரப் வரப்போகிறார்கள் ஆனால் வேதம் சொல்கிறது அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது நம்ம சும்மா எப்படியாவது இங்கேயும் நல்லா வாழ்ந்துட்டு அங்கே எப்படியாவது ஒரு சீட் ரிசர்வ் பண்ணிட்டால் போதும்ன்ற மாதிரி தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படி வாழ்ந்துட்டு வந்தோன்னா நான் நினைக்கிறேன் அங்கே போய் ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கும் ஒரு இடத்துல வேதம் சொல்கிறது அது தீயில் அகப்பட்டு தப்பித்தது போல் இருக்குமே அப்படின்னு இருக்குது ஆல்மோஸ்ட் தீயில் அகப்பட்டிருப்போம் ஏதோ தப்பி பழச்சி தப்பி பிழைத்தது தம்பிரான் புண்ணியம் அப்படின்னு சொல்லி பரலோகத்தில் வந்து சேர்ந்த மாதிரி தான் நிறைய பேர் சேரப்போகிறாங்க ஆனால் வேதம் சொல்கிறது அவருக்காய் பிரயாசப்பட்டவர்கள் அவருக்காய் கிரியை செய்தவர்கள் அவர்கள் மிகுந்த பலனை பெறுவார்கள் அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது அதை மறப்பதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே உங்கள் கிரியைகளை விசுவாசிக்கிறோம் அந்த விசுவாசம் எதில் தெரியும் கிரியையில் தான் தெரியும் சும்மா விஸ்வாசிக்கிறோன்னு சொல்லிட்டு ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரை நம்புகிறோம்னு சொல்லிவிட்டு அவர் சொன்ன எதையுமே நம்ம செய்யலைன்னா நமக்கு விசுவாசம் இல்லை என்று தான் அர்த்தம் ஒருவேளை நம்ம நியாயம் தீர்க்க முடியாது நம்ம யார் உண்மையிலே ரசிக்கப்பட்டிருக்கா ரசிக்கப்படலை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது யார் பரலோகத்துக்கு வருவாங்க வர மாட்டாங்க நம்மால் கண்டுபிடிக்க முடியாது ஆனால் தேவன் இருதயங்களை அறிந்து ஆராய்கிறவர் அவருக்கு தெரியும் உண்மையிலே விசுவாசம் வந்ததுன்னா அது கிரியைகளில் காண்பிக்கப்படும் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்குன்னு நாம் நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்பது நல்லது இன்னொருத்தருக்கு கிரியை இல்லைன்னு நம்ம சொல்கிறதுக்கு நம்ம யாரும் இல்லை ஆனால் நம்முடைய கிரியைகளை பார்த்தால் அணுதின கிரியைகளை பார்த்தால் வீட்டில் வேலை செய்கிற இடங்களில் மற்றவர்களோட நம்முடைய கிரியைகளை பார்த்தால் நாம் ரசிக்கப்பட்ட மாதிரி தெரியுதா நம்ம உண்மையிலே விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி நம்மை சீர்துக்கி பார்க்கலாம் நீங்கள் பரிசுத்த வான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் இங்கே பரிசுத்தவான்கள் என்று சொல்லும்போது ஒன்று குழந்தையர் ஒன்று ரெண்டில் அதை வாசிக்கணும் அவசியம் இல்லை நமக்கு தெரிஞ்ச வசனம் பரிசுத்த வான்களுக்கும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் பவுலாகிய நான் எழுதுகிறதாவது அப்படின்னு சொல்கிறார் பரிசுத்த வான்களுக்கும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர் அப்படின்னா சபையில் சபையில் வந்திருக்கவங்களாம் யார் ஒன்லியோ பரிசுத்தவான்கள் ஏற்கனவே பரிசுத்தவான்கள் ஆயிட்டாங்க இல்லைனா அழைக்கப்பட்டிருக்கிறாங்க பரிசுத்தவான்கள் வான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்காங்க அந்த அழைப்புக்கு அவர்கள் மறுமொழி கொடுத்தால் அவர்களும் பரிசுத்தவான்களாக முடியும் இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்பின் பிரயாசம் நம்ம ஒருவருக்காக ஒருவர் செய்வது ஆண்டவர் ரெண்டு கற்பனைகளை கொடுத்தாரு ஒன்று உன் தேவனாகிய கருத்து எடுத்தல் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக இதற்கு ஒப்பாக இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால் நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக நம்ம வீட்டில் ஒருவரை ஒருவர் இப்படி நேசிக்கிறோமா நம்ம வேலை செய்கிற இடங்களில் ஒருவரை ஒருவர் இப்படி நேசிக்கிறோமா நாம் வெளியில் மற்றவர்களோடு ஆண்டவரை அறியாதவர்களோடு பழகும் போது இப்படி நேசிக்கிறோமா சபையில் எல்லாருமே இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனம் கூடுகிற இடத்துல நம்ம இப்படி ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோமா இப்படி அன்பின் பிரயாசம் நமக்கு இருக்குமானால் அது கஷ்டம் நாம் சில நேரம் ஒருத்தருக்கு நன்மை செய்வோம் ஆனா நமக்கு அதிலிருந்து பிரதிபலன் வராது அவங்க நன்றி கூட சொல்ல மாட்டாங்க அவங்க ஏதோ நாம் அநியாயம் செய்தது மாதிரி கூட இருக்கலாம் நமக்கு ஒரு தேவை இருக்கும்போது அவங்க திரும்ப நமக்கு உதவி செய்யாமல் இருக்கலாம் அதனால பிரயாசம் படுகிறது கொஞ்சம் கஷ்டம் ஆண்டவருக்காய் பிரயாசப்படுகிறது கஷ்டம் அது அன்பினால் மாத்திரமே தேவ அன்பு உள்ளத்தை நிருப்பதினால் மாத்திரமே அது செய்ய முடியும் என்னில் அன்பு கூறுகிறவன் என்னுடைய பிரமாணங்களை கை சில நேரம் செய்ய முடியாது இயல்பாக நம்முடைய நேச்சர் என்னோ மாறி இருக்காது நாம் இன்னும் ஜென்ம சுபாவத்தோடு இருப்போம் ஒரு எண்பது வருஷம் எண்பத்தி அஞ்சு வருஷம் வாழ்கிறோன்னா ரொம்ப காலமாக ஒருவேளை நம்முடைய மரணம் வரைக்கும் நம்முடைய சுபாவங்கள் சில வைகள் நம்ம விட்டு போகாமலே இருக்கலாம் அது நம்மை பொறுத்தது நம்முடைய அர்ப்பணிப்பை பொறுத்தது நாம் ஆண்டவரை பின்பற்றுவதை பொறுத்தது நம்முடைய விசுவாசத்தை பொறுத்தது நாம் ஆண்டவர் உறுதியாக பற்றி உளப்பூர்வமாக ஆண்டவரை நேசித்தோன்னா அன்பு வந்தோன்னா நான் கீழ்ப்படியணுமே எனக்கு வரல எனக்கு நன்மை செய்ய வரல இவங்களுக்கு போய் நான் நன்மை செய்கிறதா அவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அருகதையும் இல்லை இவங்களுக்கு போய் நான் நன்மை செய்கிறதா தான் என் மனம் சொல்லுது ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் நீ செய்யின்னு சொல்கிறாரு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யுன்னு சொல்கிறாரு உன்னை சபிக்கிறவர்களை ஆசிர்வதின்னு சொல்கிறாரு உன்னை துன்பப்படுத்துவதுக்கா ஜபம் பண்ணு அவங்க கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு விடுதலை வேணும்னு ஜெபம் பண்ணுன்னு சொல்கிறாரு அதற்காய் நான் செய்கிறேன் என்று சொல்லி தேவ அன்பினால் ஏவப்பட்டு தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த அன்பின் பிரயாசங்களில் நாம் ஈடுபடுவோமானால் அதை மறப்பதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லது ஆனால் இந்த உலகத்தில் நல்லா வசதியாக இருந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்து எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தால் அவங்க ஆசிர்வதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினச்சிட்ருக்கிறாங்க அது ரொம்ப தவறான ஒரு கான்செப்ட் இருக்குது ஆனால் அது மெய்யான ஆசிர்வாதம் அல்ல அதனால் இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை பார்த்து நாம் ஏமாந்து போகாமல் தேவ நமக்காய் நித்திய பலன்களை வைத்திருக்கிறார் அவர் அநீதி உள்ளவர் அல்ல அவர் நாம் இந்த வாழ்க்கையில் செய்கிற கிரியைகளுக்கும் படுகிற அன்பின் பிரயாசத்திற்கும் அவர் அதை மறப்பதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல முதல் காரியம் மூன்று காரியங்களை நாம் இன்னைக்கு பார்க்கலான்னு சொன்னேன் ஒன்று கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அப்படின்னா அவர் நம் நினைவாக இருக்கிறார் நம்முடைய செய்கைகளெல்லாம் நினைத்திருக்கிறார் நம்முடைய அன்பின் எல்லாம் நினைச்சிருக்கிறார் மனுஷன் நினைக்காமல் இருக்கலாம் மனுஷன் நன்றி சொல்லாமல் இருக்கலாம் சில நேரம் நம்ம செய்கிற காலங்களில் நல்லா செய்வோம் அதுக்கப்புறம் நம்முடைய சரீரம் பலவீனப்படும் போது நம்முடைய மனதும் பலவீனப்படுவதனால் சில நேரம் இவ்வளோ செஞ்சோம் அவங்க நமக்கு செய்யலேன்னு சொல்லி நம்ம ஒருவேளை நம்மையே நொந்து கொண்டு இருக்கலாம் ஒருவேளை நம்ம செஞ்சது தவறு என்று நினைக்க ஆரம்பிக்கலாம் அப்படி நினைப்பதற்கு அவசியம் இல்லை தேவன் அதை மறப்பதற்கு அநீதி உள்ளவரல்ல அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வரும் ஏன்னா அவன் நினைவில் வைத்திருக்கிறார் ரெண்டாவது காரியம் ஒரு வசனத்தை வாசிப்போம் சங்கீதம் நாற்பது பதினேழு சங்கீதம் நாற்பது பதினேழு ஒரு அழகான வசனம் நான் சிறுமையும் எளிமையுமானவர் கர்த்தரோ என் மேல் நினைவா இருக்கிறார் அவர் என் நினைவாகவே இருக்கிறார் நான் ரொம்ப சிறுமையானவன் நான் ரொம்ப எளிமையானவன் சத்தரோவின் மேல் நினைவாயிருக்கிறார் நம்ம உலகத்தில் ஒரு பாடு நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பிரச்சனை நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் விழுந்து போன உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதனால அதனால் கஷ்டங்கள் பாடுகள் உபத்திரவங்கள் சிலது நாமே வருவித்துக் கொள்கிறோம் நம்முடைய அஜாக்கிரதையினால் நம்முடைய அறிவீனத்தினால் நம்முடைய கீழ்ப்படியாமையினால் சில காரியங்களை கொள்கிறோம் சில நேரம் நாம் தவறு செய்யாமலும் மற்றவர்கள் நமக்கு அநீதி செய்வதனால் நாம் பாடுபடுகிறோம் நானும் சிறுமையும் எளிமையுமானவன் கர்த்தரோ என் என்மேல் இருக்கிறான் கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார் வேதத்தில் சில இடங்களில் கர்த்தர் நினைவு கூர்ந்தார் கர்த்தர் நினைவு கூர்ந்தான்னு வருது சில ரொம்ப கைவிட்டு என்கிற மாதிரி சில இடங்கள் இருக்குது அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம் ஒன்று வந்து நோவா பேழையில் இருக்கும்போது அந்த நாற்பது நாள் மழை பெஞ்சு அதுக்கப்புறம் அந்த அவனுடைய அந்த கப்பல் ஏறி தண்ணிக்கு மேலே மிதந்து ரொம்ப நாள் ஆனப்போ கத்தர் அவனை நினைவு கொண்டார் அவனையும் அவனோடு கூட இருந்த அவன் குடும்பத்தையும் அவனோடு கூட இருந்த அந்த ஆடு மாடு எல்லா ஜந்துக்களையும் நினைவு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லி வரும் அதுக்கப்புறம் அவனை வெளியே கொண்டு வர்றார் இன்னொன்று ராகேல் யாகோபின் அவன் நேசித்த மனைவி அவள் பிள்ளை இல்லாமல் இருக்கும்போது கர்த்தர் அவளை நினைவு கூர்ந்தார் அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தான்னு வரும் என்ன ஒன்று அண்ணாள் அவளும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறாள் ஆலயத்திற்கு போகிறாள் எல்கானா கூட்டிகிட்டு போகிறான் அவள் அங்கு தன் மனதை கொட்டி அழுது ஜபிக்கிறாள் அப்புறம் ஏலி அவளை ஆறுதல் படுத்துகிறார் அப்புறம் அவள் திரும்பி வரான் கர்த்தர் என் அண்ணாவை நினைவு கூர்ந்தான் இருக்கு அவர் அவ்வளோனாலும் மறந்துருந்தான்னு அர்த்தம் இல்லை அது என்ன சொல்லுதுன்னா அவங்களுடைய குறைவில் அவங்களுடைய நெருக்கத்தில் தேவன் அவர்கள் மேல் உள்ளவராய் இருந்தார் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் கர்த்தர் நமக்கு இறங்குகிறவர் முதல் காரியம் நாம் செய்ததை அவர் மறப்பதில்லை அவர் அநீதி உள்ளவர் அல்ல நாம் செய்த கிரியைகளை நம்ம பட்ட பிரயாசங்களை அவர் மறப்பதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல ரெண்டாவது காரியம் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அப்படின்னா கர்த்தர் நமக்கு இறங்குகிறார் கர்த்தர் அன்னாளுக்கு இறங்கினார் அவள் பட்ட கஷ்டத்தெல்லாம் அங்கே வந்து எல்கனாவுக்கு ரெண்டு மனைவிகள் அவள்னால் இவளுக்கு அவமானம் நிந்தை அதை கர்த்தர் பார்த்து அவளுக்கு இறங்கினார் கர்த்தர் நினைவு கூர்ந்தான்னா அது வரைக்கும் மறந்துட்டார் திடீர்னு நினச்சிட்டார்னு அர்த்தம் இல்லை கர்த்தர் இறங்கி அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார் ராகேல் லேயால் லேயால் அவ வந்து பார்ப்பதற்கு நல்லா இல்லை கனவுன்னு அன்பு கிடைக்கல அதனால் ஆண்டவன் என்ன பண்ணுறாரு அவளுக்கு குழந்தைகளை முதலாவது கொடுக்குறாரு அப்புறம் ராகேலுக்கு வேதனை வருகிறது அவள் குழந்தை இல்லாமல் இருக்கும்போது கணவனை நொந்து கொள்கிறார் ஏதோ அவன் கையில் இருக்கிறது மாதிரி கர்த்தர் அவள் மேல் இறக்கமாய் இருந்தார் கர்த்தர் நம் சிறுமையில் நம் எளிமையில் நமக்கு இறங்குகிற தேவனாய் இருக்கிறார் தான் ரெண்டாவது காரியம் கர்த்தர் நம் பிரயாசங்களை மறப்பதற்கு அநீதி உள்ளவரல்ல ரெண்டாவது கர்த்தர் நமக்கு இறங்குகிற தேவன் சங்கீதம் நூற்றி மூன்று சங்கீதம் நூத்தி மூணு பதிமூணு பதினாலு வாசிப்புமா சங்கீதம் நூத்தி மூன்று பதிமூன்று பதினான்கு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் நம்முடைய உருவம் என்னது என்று அவர் அறிவார் நாம் மண் என்று நினைவு கூறுகிறார் ஹீ நோஸ் ஆர் ஃப்ரேம் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லி நம்ம எப்படி செய்யப்பட்டிருக்கிறோம் நம்முடைய காம்பசிஷன் என்னென்று அவர் அறிவார் ஒரு மனிதன் என்றால் அவன் தேவை நிறைந்தவன் அவன் பிறந்ததுல மரணம் வரைக்கும் தேவைகள் நிறைந்தவர் தேவை இல்லாதவங்க யாருமே இருக்காது எல்லா காலகட்டங்களிலும் நமக்கு வித்தியாசமான தேவைகள் வருகிறது குறைவுகள் வருகிறது அவர் அதை நினைவு கூறுகிறார் நம்ம இறக்கம் உள்ளவராக இருக்கிறார் தேவன் நமக்கு இறங்குகிறவர் மனுஷன் நமக்கு இறங்காமல் இருக்கலாம் மனிதர்கள் நமக்கு இரக்கம் பாராட்டாமல் இருக்கலாம் தேவை நமக்கு இறங்குகிறவர் ஒரு காரியம் எனக்கு ஞாபகம் வருகிறது இஸ்லாமியர்கள் அல்லாஹ் ஓ அக்பர் அப்படின்னா இஸ் கிரேட் தமிழில் இறைவன் மிகவும் பெரியவன் அப்படின்னு ஆட்டோவில் டாக்ஸிலலாம் எழுதி வச்சுருப்பாங்க எனக்கு அதை பார்க்கும்போது கர்த்தர் சர்வ வல்லவன் நம்ம சொல்கிறோம் அவங்க இறைவன் மிகவும் பெரியவன் சொல்கிறாங்க ஒன்று மாதிரி தெரியும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் நிறைய நாள் அவங்க கர்த்தர் சர்வ வல்லவன்ன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் அதனுடைய அடுத்த வரி இறைவன் மிகவும் பெரியவன் அவன் நெருங்க முடியாதவன் அவன் நெருங்க முடியாதவன் வேறு தளத்தில் இருக்கிறான் மனிதர்கள் வேறு தளத்தில் இருக்கிறார்கள் அந்த கடவுள் வந்து இறங்கலாமே தவிர அன்பு கூற முடியாது அப்படின்றது அவங்களுடைய கோட்பாடு இறங்கலாம் அன்பு கூற முடியாது ஆனால் தேவன் தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல இறங்குகிறவர் அப்படி நேசம் பெரியது கிறிஸ்தவம் ஒரு டூஸ் அண்ட் டோன்ஸ் இல்லை இது செய் செய்யாது என்கிறது இல்லை அது ப்ரைமரிலி இட்ஸ் எ ரிலேஷன்ஷிப் அது ஒரு உறவு அப்பா பிள்ளை உறவு நம்ம பிள்ளைகளாக இருப்பதனால் அப்பா வாஞ்சையை நம்ம அறிந்து செய்ய விரும்புகிறோம் அந்த நாட்டத்தை தேவன் மறுபடியும் பிறந்த பிள்ளைங்களுடைய உள்ளத்தில் கொடுக்கிறார் சட்டங்களை வைத்திருக்கிறார் பின்பற்றுவது கடினம் ஆனால் அப்பா பிள்ளை உறவு இருக்குமானால் அப்பாவின் இதயம் அறிந்து ஒரு குடும்பத்தில் பிள்ளை அப்பாவுக்கு பிரியமா நடந்துக்கிற மாதிரி நம்மால் நடக்க முடியும் முதல் காரியம் அவர் நம்முடைய கிரியைகளையும் நாம் படும் அன்பின் பிரயாசங்களையும் மறப்பதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல கத்த நம்மை நினைத்திருக்கிறார் நம்முடைய பிரயாசங்களை நினைத்திருக்கிறார் நம்முடைய கிரியைகளை நினைத்திருக்கிறார் ரெண்டாவது கர்த்தர் நமக்கு இறங்குகிறார் நினைவு கூர்ந்தார் அப்படின்னா இறங்கினார் அண்ணாளுக்கு இறங்கின தேவன் ராகேலுக்கு இறங்கின தேவன் நோவாவுக்கு இறங்கின தேவன் தினமும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இறங்குகிற தேவனாய் இருக்கிறார் மூன்றாவது சங்கீதம் எழுபத்தி எட்டு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது வாசிப்போமா சங்கீதம் எழுபத்தி எட்டு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது அவரோ அவர்களை அழிக்காமல் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார் அவர் தமது உக்கிரம் முழுவதையும் எழுப்பாமல் அநேகந்தரம் தமது கோபத்தை விளக்கினார் அவர்கள் மாம்சம் என்றும் திரும்பி வராமல் அகலுகிற காற்று என்றும் நினைவு கூர்ந்தார் நாம் மண் என்று அவர் நினைவு கூறுகிறார் இங்கே சொல்லிருக்கு நாம் காற்று என்று அவர் நினைவு கூர்ந்தார் நம்ம கரிசனை உள்ள தேவன் நமக்கு இறங்குகிற தேவன் நம்முடைய சரீர தேவைகளின் மத்தியில் நம்முடைய பலவீனங்களின் மத்தியில் நம்முடைய குறைகளின் மத்தியில் நமக்கு இறங்கி நம் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் மூன்றாவது அவர் நம் பாவங்களை மன்னிக்கிற தேவன் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார் அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார் சங்கீதம் நூற்றி மூன்று பத்து ஒரு அழகான வசனம் அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு இறங்குகிற தேவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவருக்கு போகிற எல்லா சூழ்நிலையிலும் எல்லா இருளின் பள்ளத்தாக்குகளிலும் எல்லா தேவைகளின் பள்ளத்தாக்குகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூடந்து நமக்கு இறங்கி நம் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் மூன்றாவது நம் பாவங்களை மன்னிக்கிற தேவன் என்னுடைய வாலிப நாட்டில் அதிகம் நான் ஜபத்தில் பயன்படுத்தின ஒரு வசனம் அவர் நெறிந்த நானலை முறியாமலும் மங்கி எறிகிறத்து அணையாமலும் நம்ம சில நேரம் ஆண்டவர்காய் வாழணும்னு நினைக்கிறோம் சில நேரம் அந்த அளவுக்கு வாழ முடியாமல் போகலாம் நாம் சோதனைகளை மேற்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தோற்று கொண்டிருக்கலாம் ஆனால் நமக்கு ஜெயிக்கணுன்ற ஆசை இருந்ததுன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய உள்ளத்தில் இருந்துன்னா தேவன் அதை பார்க்கிறவராக இருக்கிறார் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்று வேதம் சொல்கிறார் துணிகரமாக பாவம் செய்தால் கர்த்தர் இறங்குவான்னு சொல்லலை ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருந்தோன்னா நம்முடைய பலவீனங்களின் மத்தியிலும் நம்முடைய சிறுமை உலக பிரகாரமான சிறுமையிலும் தேவன் நமக்கு இறங்குகிறார் நாம் பாவத்தை மேற்கொள்ள முடியாமல் தவிக்கும் போதும் ஆண்டவர் நமக்கு இறங்குகிற தேவனாக இருக்கிறார் அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணையாலும் அது வார்த்தை படங்கள் உங்களுக்கு அது புரியுதான் தெரியல ஒரு திரியாக மங்கி எரியுது நம்ம சில நேரம் நம்முடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்கு ஆண்டவருக்கான வாழ்க்கை சில நேரம் அப்படி பிரைட்டாக இருக்கலாம் அப்புறம் திடீர்னு சோர்ந்து போய் அணைய போகிற மாதிரி இருக்கலாம் மங்கி எரிகிற திரி நாம் என்ன பண்ணுவோம் இது சரியில்லை அப்படின்னு சொல்லி டக்குன்னு அணைச்சிட்டு வேற ஒன்று வேற ஒரு மெழுகுத்தையை பற்றி வச்சுருவோம் அவர் என்ன பண்ணுறாரா கொஞ்சம் எரிந்து கொண்டிருந்தாலும் அவர் நம்மளில் இறக்கமுள்ள தேவனாக இருக்கிறார் ஆபிரஹாமை விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்கிறோம் ஆபிரஹாம பல நேரங்களில் அவன் தேவனை நம்ப முடியல அவனால் காணான்னு கூட்டிகிட்டு வந்தார் பஞ்சம் வந்துச்சு அவன் எங்கே போயிட்டான் கொஞ்சம் கீழே தெற்க பார்த்தால் எகிப்து செழிப்பாக இருக்க அவன் எகிப்துக்கு போயிட்டான் ஆண்டவர் அவனை போக சொல்ல நீ கானான் தேசத்தில் நான் உனக்கு கொடுக்குற தேசத்தில் குறுக்கும் நெடுக்குமாக நட நீ நடக்கிறதெல்லாம் நான் உனக்கு தரேன்னு சொன்னான் பஞ்சம் வந்தவுன்னு அவன் என்ன பண்ணிட்டான் எகிப்துக்கு போயிட்டான் அவர் சொல்லவே இல்லை ஊர் என்கிற பட்டணத்திலிருந்து கல்தேருடைய அதாவது உள்ள ஈரான்ல இருந்து கானானுக்கு இஸ்ரேல் தேசத்துக்கு வந்தவன் ஆண்டவர் சொல் கேட்டு வந்தவன் ஆண்டவர் சொல்லு கேட்காமலே எகிப்துக்கு போயிட்டான் ஏன் பஞ்சம் நம்ம செத்து போயிடுவோமோ நினைச்சிட்டான் அதுதான் அவனுடைய முதல் பரீட்சை அப்புறம் அங்க பார்வோன் மனைவி என்ன பண்றான் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறான் இவன் அங்கே ஒரு பொய் சொல்றான் அவன் என் மனைவின்னு சொல்லிருக்கான் அவன் என் தங்கச்சின்னு சொல்லிட்டான் இரண்டாவது முறை அவன் தோற்று போனான் மூன்றாவது அவனுக்கு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும்போது ஆண்டவர் அவனோட உடன்படிக்கை செய்கிறான் நான் உனக்கு ஒரு குழந்தையை தருவேன் என்று சொல்கிறார் தொண்ணூறு வயசு ஆகுது பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை பிறக்கல மனைவி ஒரு ஐடியா கொடுக்குறான் நீங்கள் ஆஹார் மூலமாய் பெற்றுக்கொள்ளலாமே அப்படின்ட்டு அவனுக்கு ஆண்டவர் நம்ப முடியல அவன் நம்பியிருந்தானே ஆகாரோடு குழந்தையை பெற்றிருக்க மாட்டான் மூன்று முறை அவன் தோற்றுப்போனான் ஒரே ஒரு முறை தான் அவன் ஜெயித்தான் எப்போ உன் ஏக சுதனும் உன் ஒரே பிள்ளையுமான ஈசாக்கை பலி செலுத்த என்று சொல்லும்போது அவன் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் ஆலோசனை பண்ணாமல் தன் மனைவியிட்டையும் ஆலோசனை பண்ணாமல் அந்த குழந்தை அவன் குழந்தனா குழந்தை இல்லாது அவன் ஒரு வாலிபன் பதினாறு வயசு வாலிபன் ஏதேசம் அந்த நாட்களை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாலிப பையன் அவனை கூட்டிகிட்டு போகிறான் ஏற்கனவே அவனுக்கு தெய்வ பயத்தை சொல்லி கொடுத்ததுனால் ஈசாக்கு தன்னை பலியாவதற்கு ஒப்பு கொடுத்தான் இல்லைனா அவங்க அப்பாவை தட்டி போட்டு ஒரு நூற்றி பதினஞ்சு வயசு கிழவனை தட்டி போட்டு அவன் ஓடி போயிருப்பான் யோசிச்சு பாருங்கள் அவனுக்கும் ஈசாக்கும் நூறு வயசு வித்தியாசம் தட்டி போட்டு ஓடி போயிருப்பான் ஆனால் தனக்குள்ள இருந்த தெய்வ பயத்தை அவன் பிள்ளைக்கும் ஊட்டி வளர்த்ததுனால பலிக்கு ஆடு இல்லை விறகு இருக்குது தீ இருக்குது ஆடு இல்லைன்னு போதும் அவன் போறான் பேசாமல் அதுக்கப்புறம் நீ தான் ஆடுன்னு சொல்லி உன்னை படுக்க வைக்க போதும் அவன் படுத்துக் கொள்ளுக்கிறான் அப்போ ஜெயித்துதான் அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த பெயர் விசுவாசத்தின் தகப்பன் அப்படி ஒன்றும் பெரிய விசுவாசம்லாம் கிடையாது அவன்ட்டு நம்ம சில நேரம் பைபிளில் இருக்கவங்கன்னா ரொம்ப பெரிய ஆட்கள் சூப்பர் நேச்சுரல் பீப்புள் நினைக்கிறோம் நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் எலியா நம்மை போல பாடுள்ள மனிதனாக இருந்தோம் நம்மை போல பாடுள்ள மனிதர்கள் நம்முடைய குறைவுகளின் மத்தியில் நம்முடைய கேரக்டரில் உள்ள குறைகள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதில் உள்ள குறைவுகள் நம் அன்பு செலுத்துவதில் உள்ள குறைகளை தேவன் மன்னிக்கிறவராய் நம்மகிட்ட இருக்கிற கொஞ்ச நன்மை பாராட்டுகிறவராய் பெரிதுபடுத்துகிறவராய் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார் மூன்று காரியங்களை இந்த தேவனை குறித்து பார்த்தோம் இது இந்த மாதத்திற்கு மாத்திரம் அல்ல இந்த வருஷத்துக்கு மாத்திரம் அல்ல அவர் மாறாத தேவனாக இருக்கிறார் அவர் என்றும் நம் இருக்கிறார் அவர் என்றும் நம் நினைவாக இருக்கிறார் நம் பட்ட பிரயாசங்களை அவர் மறப்பதில்லை நம்முடைய சரீர பலவீனங்களில் உறவு சிக்கல்களில் பண பிரச்சனைகளின் நடுவில் எல்லா குறைவுகளின் பள்ளத்தாக்குகளின் நடுவில் அவர் நம்மை நடத்துகிற போதுமான குறைவுகளை நிறைவாக்குகிறதேவனாய் இறங்குகிறதேவனாய் இருக்கிறார் மூன்றாவது நம்முடைய அன்பில் உள்ள குறைச்சல் நம்முடைய கீழ்ப்படிதலில் உள்ள குறைச்சல் நாம் அவரை பின்பற்றுவதில் உள்ள குறைவுகளை அவர் மன்னிக்கிறதேவனாய் நாம் கத்திற்கு பயப்படுகிறவர்களாய் மாத்திரம் இருந்தால் நாம் அவருக்கு பயப்படுகிறவர்களாக இருந்தால் தேவன் நமக்கு இறங்குகிற இருக்கிறார் இந்த பெரிய தேவனை நாம் தெரிந்து கொண்டால் நம்ம தைரியமாக அவரை பின்பற்றி வரலாம் அவருக்கு ஒப்பு கொடுப்போமா எவ்வளோ பெரிய தேவன் எவ்வளோ நல்ல தேவன் மனிதர்கள் நம்மை மறந்து விடுகிறார்கள் நாம் செய்த நன்மைகளை மறந்து விடுகிறார்கள் ஆனால் தேவன் மறப்பதில்லை நாம் எடுக்கிற அன்பின் பிரயாசங்களை அவர் மறப்பதில்லை மனிதர்கள் நம்முடைய குறைவுகளை பெரியப்படுத்துவார்கள் நம்முடைய குறைச்சல்களில் உதவி செய்ய வரமாட்டாங்க எங்க நம்மளை நம்பிடுவாங்களோ நம்ம செய்ய வேண்டி வந்துடுமோன்னு சொல்லி ஒதுங்கி கொள்வார்கள் நமக்கு ஒரு பிரச்சனைனா மனிதர்கள் ஒதுங்கி கொள்வார்கள் இந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிற தேவன் நமக்கு தகப்பன் இறங்குவது போல் அன்போடு இறங்குகிற தேவன் ஒரு பிச்சைக்காரனுக்கு இறங்குவது போல அல்ல ஒரு அண்ணியனுக்கு இறங்குவது போல் அல்ல தன் சொந்த பிள்ளைகளுக்கு இறங்குவது போல் இறங்குகிற தேவன் யோவானில் ஒரு அழகான வசனம் இருக்கு தேவன் இயேசுவில் நேசித்தது போல நம்மையும் நேசிக்கிறார் என்று ஒரு வசனம் இருக்கு தன் சொந்த குமாரனை நேசித்தது போல் நம்மையும் நேசிக்கிறவர் ஹலலூயா இந்த தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா இந்த தேவனை பின்பற்றி தொடருவதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா தைரியம் கொள்வோமா இவர் போதுமானவர் நவம்பருக்கு போதுமானவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போதுமானவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போதுமானவர் என் வாழ்நாள் நெடுக போதுமானவர் ஹலூயா நன்றியோடுமை துதிக்கிறோம் சுவாமி நன்றியோடுமை துதிக்கிறோம் அப்பா எங்களோடு நீர் பேசினபடினால் நன்றி எவ்வளோ பெரிய தேவன் எவ்வளவு அன்புள்ள தேவன் எவ்வளவு இரக்கமுள்ள தேவன் அப்பா உமக்கு நன்றி சொல்கிறோம் சுவாமி உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா அந்த ஒரு எங்கள் விசுவாசத்தை எங்கள் கிரியைகளில் காட்டுவதற்கு அப்பா எங்கள் அன்பை எங்கள் கீழ்ப்படிதலில் காட்டுவதற்கு அப்பா எங்கள் அன்பின் பிரயாசங்களை எடுப்பதற்கு நாங்கள் இந்த மாலை வேளையில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி அப்பா எங்களுக்கு நீர் போதுமானவர் நாங்கள் எங்கள் தேவைகளை குறித்தே பேசிக் கொண்டிராமல் எங்கள் தேவைகளை குறித்தே ஜபித்து கொண்டிருக்கிறாமல் அப்பா நீர் எவ்வளோ பெரியவர் நீர் பார்த்து கொள்ளுகிறவர் ஈரே எந்த தேவன் தேவைகள் யாவும் சந்திப்பிறே என்று பாடினோமே தேவைகள் எல்லாம் பார்த்து கொள்வார் அவருக்கு தெரியும் அவர் விசாரிக்கிறவர் அவர் கேட்டு கேட்டு குறிப்பறிந்து நமக்கு செய்கிறவர் நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி நல்ல தேவனே இந்த மாலை வேளிலுமே நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி அண்டவரே நவம்பர் முதல் நாள்ல மாதத்தின் துவக்கத்துல சுவாமி ஆண்டவரே நாங்க உம்மை குறித்து தியானிக்க தந்த கிருபைக்காய நன்றி சொல்கிறோம் சுவாமி எங்களை மறவாதவர் எங்கள் நினைவாயிருக்கிறவர் உமக்கு நன்றி சொல்கிறோம் சுவாமி தேவன் நம்மை நினைத்திருக்கிறார் ஹலோ லூயா நன்றியோடுமை துதிக்கிறோம் சுவாமி நன்றியோடுமை துதிக்கிறோம் அப்பா நன்றியோடுமை துதிக்கிறோம் அப்பா எங்களை நினைத்திருக்கிற தேவன் எங்கள் நினைவாயிருக்கிற தேவன் எங்களை மறக்காத தேவன் மக்க நன்றி சொல்கிறோம் சுவாமி அப்பா அவங்க கரம் பிடித்து தைரியமாய் நடப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்குறோம் சுவாமி நீங்கள் எங்களோடு கூட வருவதனால் நன்றி எங்கள் உள்ளத்தில் ஆவியானவரை தந்திருக்கிறபடி நன்றி எங்களை ஒருபோதும் தண்ணீராய் விடாத தேவன் எங்களை கைவிடாத தேவன் எங்களை விட்டு விலகாத தேவன் உக்க நன்றி சொல்கிறோம் சுவாமி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்குறோம் துதி கனமாக உங்களுக்கு செலுத்துகிறோம் இயேசுவ நாமத்தில் பிதாவே தேவாவியால் தூண்டப்பட்டவர் ஆனலான மக்கள் மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் ஆனலான மக்கள் தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் ஆனலான மக்கள் வானளாவிய காட்சி பெற்றவர் ஆனலான மக்கள் abaka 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 abaka